Puthumaipithan அவர்களுடைய சாயங்கால மயக்கம். இந்த கதை ரொம்ப இனிமையான கதை. அதே மாதிரி இந்த கதையில சொல்ல வர விஷயம் ரொம்ப ஆழமானது. இந்த கதை ஒருத்தர் சென்னையிலிருந்து அவரோட சொந்த ஊருக்கு போறப்போ அவருக்கு என்னென்னலாம் தோணுது அப்படிங்கிறத பத்தின விஷயங்கள் தான். அவரோட ஊரு தாமிரபரணி ஆத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமம். சொந்த ஊர்ல இருந்து வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஊர் ஆசைங்கிறது போதை மாதிரி. அந்த ஆசை வந்துச்சுன்னா சும்மா இருக்கவே முடியாது, போயே தான் ஆகணும், வேற வழியே இல்லை. இந்த ஊர் பித்தங்கிறது காதலை விட தேசபக்தியை விட ரொம்ப கொடுமையான ஒண்ணு. ஊருக்கு போகணும்னு நினைப்பு வந்த உடனே மனசுல கட்டுக்கடங்காத கனவுகள் எல்லாம் தோணும். சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் என்ன நடந்தது அப்படிங்கறதெல்லாம் கண்ணு முன்னாடி படம் மாதிரி ஓடும். நண்பர்கள் கூட ஆத்தங்கரையில சண்டை போட்டதுல இருந்து தினம் தினம் காலையில ஆத்துக்கு குளிக்க போறது வரைக்கும் ஞாபகம் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஞாபகத்துல வந்து முட்டிட்டு நிற்கும். இப்போ அவரு சென்னையில தான் இருக்காரு. அது அவருக்கு ஒரு சிறை வாழ்க்கை மாதிரி இருக்கு. அவங்க ஊருக்கு போக ஒரு வழி கிடைச்சுது. கிறிஸ்தவரோட அருள் கிடைச்ச மாதிரி ஒரு எண்ணம். அந்த அருள் கிடைச்சதால இப்ப ரயில் ஏறி ஊருக்கு கிளம்பிட்டாரு. வண்டி கிளம்ப ஆரம்பிக்கும் போதே அவர் மனசுக்குள்ள அவங்க ஊருக்கே போய் சேர்ந்துட்டாப்புல எண்ணம். ரயில் கொஞ்சம் தூரம் போக போக சென்னையோட அந்த மோட்டார் சத்தம், டிராமோட சத்தம், மக்களோட பரபரப்பான வாழ்க்கை, எல்லா சத்தமும் குறையுது. ரயில் மெதுவா தான் போகுது. ஆனா அந்த சத்தம் எல்லாமே குறைஞ்சுக்கிட்டே வருது. ஆத்தங்கர மணலு, கரையில பேராய்ச்சி கோயில். கண்ணே குருடாக்குற அளவுக்கு மாலை மயக்கத்துல அந்த கோயில் கோபுர தளத்துல எத்தனை நாவல்கள், எத்தனை கதைக்கான கரு என்னோட மனசுல உருவாகி இருக்கு தெரியுமா? அப்போ வானமெல்லாம் பிரம்மனோட சிதறி போன நம்பிக்கை மாதிரி கண் சிமிட்டுற நட்சத்திரங்கள். சாயங்கால நேரங்கிறதால வானமே சிவப்பா இருக்கு. அந்த சாயங்கால நேரம் சீதையோட சோகத்தையும் கதையோட ஃபாஸ்டையும் தான் என் நினைவுக்கு எப்பவும் கொண்டு வரும். பேராய்ச்சி கோயில் உச்சித்தளத்துல கையில புத்தகத்தோட நான். எங்கேயும் அமைதியா இருக்கு. பேராட்சி காளியோட ஸ்வரூபம்னு சொல்லுவாங்க. பெரியண்ண தேவரோட குடும்ப தெய்வம் அதுதான். தலைமுறை தலைமுறையா அந்த கோயில் தான் ஊரையே பாதுகாத்துட்டு வருது. பேராட்சி பேரை சொல்லும் போதே மனசுல ஒரு தைரியம் வரும். இருண்ட வெளிச்சத்துல இருண்ட கோரமான சிலை, அதுல தாயோட கருணை, நம்பிக்கை எல்லாம் இருக்கு. நாளைக்கு அம்மனுக்கு கொடை நடக்க போகுது. நாளைக்கு இவ்வளோ நேரத்துக்கு இந்த இடமே ரொம்ப குதூகலமா இருக்கும், ஆர்ப்பாட்டமா இருக்கும். இப்ப இருக்கிற இந்த அமைதி நாளைக்கு எவ்வளோ காசு கொடுத்தாலும் கிடைக்காது. இருட்ட ஆரம்பிச்சுட்டு இருக்கும்போதே அந்த இருட்டுல ரெண்டு ஆடுங்க கோயில் முன்னாடி ஆடிட்டு இருக்கு. அம்மனுக்காக வளர்த்து விட்ட ஆடுங்க. இந்த ஆடுங்களும் அந்த பெரிய அண்ணா தேவரோடதுதான். அதோட வாழ்க்கை நாளைக்கு வரைக்கும் தான். சித்திரபுத்திர மாதிரி எனக்கு தெரியும், அதுகளுக்கு தெரியுமா? எங்கேயோ புல்லையும் பூண்டையும் தின்னுட்டு கொழுப்பு முட்டி விளையாடுது டமால் டமார்னு மண்டை வெடிக்கிற அளவுக்கு. அப்படியே ரெண்டும் பின்னாடியே போயிட்டு வந்து ஓடி வந்து டமார்னு ஒரு இடி.
ரத்தமே வந்துருச்சு. அப்படி என்னதான் ரெண்டுத்துக்கும் வாய்க்கா தகராறோ, நாளைக்கு இந்நேரத்துக்கு கோயில் முன்னாடி அது பலியா இருக்கும். அந்த ரத்தத்தை அதுக்குள்ள பாக்குறதுக்கு என்ன அவசரமோ? அதான் வாழ்க்கையோட சுவாரஸ்யமே. அந்த சண்டையில தான் வாழ்க்கையோட ரகசியமே இருக்கு. அந்த நம்பிக்கையில தானே மனித நாகரிகம் இப்ப வரைக்கும் வளர்ந்துட்டு வருது. இனிமே வாழ்க்கை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. அந்த ஆடுகளுக்கு நாளைக்கு தான் பலியாக போறது தெரிஞ்சா இன்னைக்கு இப்படி முட்டிட்டு இருக்க மனசு வருமா? அந்த சுவாரஸ்யம் இருக்குமா? சார் கொஞ்சம் நகர்ந்து உட்காருங்களேன். இப்பதான் சத்தம் கேட்டு உணர்றாரு. ஆமா, அவர் இன்னும் ட்ரெயின்ல தான் இருக்காரு. அந்த சாயங்கால நேர மயக்கமும் அந்த ஊராசையும் தான் அவரை ஊருக்கு போறதுக்கு முன்னாடியே பிடிச்சிருச்சு. இந்த கதையிலிருந்து ஆசிரியர் என்ன சொல்ல வராருன்னா, அவங்கவங்க சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு வேலை பார்க்க வந்தாங்களோ இல்ல வேற ஏதோ காரணத்துக்காக வந்தாங்களோ அவங்களோட வாழ்க்கையை தொலைச்ச மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதனால திரும்ப அவங்க ஊருக்கு போகணும் அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையே திரும்ப கிடைச்ச மாதிரி. ஊருக்கு போய் சேர்றதுக்குள்ளார அவங்க பயணத்திலேயே ஒரு வாழ்க்கை வாழ்ந்து முடிச்சிருவாங்க. அவ்வளோ ஒரு அளவு கடந்த சந்தோஷம் ஊர் மேல. Puthumaipithan அவ்வளோ அழகா சொல்லியிருப்பாரு இத. ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, நமக்கு கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அதை கையில வாங்குறதுக்கு முன்னாடியே அது கூடவே நம்ம வாழ ஆரம்பிச்சிடுவோம். அதைத்தான் சாயங்கால மயக்கத்துல ரொம்ப அழகா சொல்லி இருக்கிறாரு நம்ம லெஜண்ட் Puthumaipithan. நான் tamilvethaa. நாம் இணைந்திருப்பது உயிர் எழுத்து. நன்றி.